மாதுளை பழத்தை இப்படி மட்டும் சாப்பிடாதீங்க, ஒரு சத்தும் கிடைக்காது. சிறந்த வழி இதுதான். மாதுளை பழத்தில் இருக்கும் ஊட்டச்சத்துக்களை முழுமையாக பெற அதை எப்படி சாப்பிட வேண்டும் என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். மாதுளை பழம் சுவையான மற்றும் சத்துக்கள் நிறைந்த பழமாகும். இதை தினமும் சிறிதளவாவது சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. இரத்தத்தை சுத்தப்படுத்துவது முதல் உடலில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிப்பது வரை போன்ற நிறைய நன்மைகளை இது நமக்கு வழங்குகிறது. ஆனாலும் இதை சாப்பிடும்போது நாம் சில தவறுகளை செய்கிறோம். அதன் காரணமாக அவற்றில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக பெற முடியாமல் போகிறது. எனவே மாதுளம்பழத்தை சாப்பிடும்போது என்னென்ன தவறுகளை செய்யக்கூடாது, அதை சாப்பிட சிறந்த வழிகள் என்னென்ன என்று இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக பலரும் மாதுளை பழத்தை நடுவில் நேரடியாக வெட்டுகிறார்கள். ஆனால் அப்படி செய்தால் அதில் இருக்கும் சாறு வெளியே வந்து வீணாகிவிடும். எனவே முதலில் மாதுளை பழத்தை முழுமையாக லேசாக தட்டி அதன் தோல் பகுதியை மெதுவாக பிரித்து சாப்பிடவும். மாதுளை பழத்தின் தோலை உரித்த பிறகு அதன் மேல் புறத்தில் இருக்கும் மெல்லிய வெள்ளை தோல் துவர்ப்பான சுவையில் இருப்பதால் அதை நீக்கி விடுவோம். ஆனால் அது தவறு. அது எந்தவித தீங்கும் விளைவிப்பதில்லை. மேலும் சில நார்ச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் அதில் உள்ளன. ஆகவே அதை அதிக அளவில் சாப்பிடாமல் ஒரு சிறிய அளவில் எடுத்துக்கொண்டால் அதில் இருக்கும் ஊட்டச்சத்துக்களை பெறலாம். மாதுளை பழத்தில் உள்ளே இருக்கும் முத்துக்களை தானே சாப்பிடுகிறோம் என்று நினைத்து பலரும் மாதுளை பழத்தின் வெளிப்பகுதியை கழுவுவதே கிடையாது. ஆனால் அப்படி செய்வது தவறு. மாதுளம்பழத்தின் வெளிப்புற தோலில் நிறைய பாக்டீரியாக்கள், கிருமிகள் இருக்கும். இது தவிர பூச்சிக்கொல்லி மருந்தும் தெளித்திருப்பார்கள். எனவே மாதுளை பழத்தை வெட்டுவதற்கு முன் அதை நன்கு கழுவவும். மாதுளம்பழம் ஆரோக்கியமானது என்றாலும் அதை அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவது நல்லதல்ல. ஆமாங்க, மாதுளை பழத்தில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் அதை ஒரே நேரத்தில் அதிகமாக சாப்பிட்டால் வயிற்று உப்பசம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். எனவே ஒரு நாளைக்கு ஒரு கிண்ணம் சாப்பிடுவதே போதுமானது. மாதுளை பழத்தை சாப்பிடுவது மட்டுமல்லாமல் அதை சரியான முறையில் சேமிப்பது மட்டுமே அதில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக கிடைக்கும். ஆம், ஃப்ரெஷ்ஷாகி இருந்தால் மட்டுமே அதன் ஊட்டச்சத்துக்களை முழுமையாக பெற முடியும். ஒரு வாரம் வரை மாதுளை பழத்தை அறையில் வெப்பநிலையில் வைத்திருக்கலாம். அதற்கு மேல் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க வேண்டும். ஆனால் ஃப்ரிட்ஜில் அப்படியே வைத்தால் அதில் இருக்கும் நீர்ச்சத்து முழுவதும் உறிஞ்சப்படும். எனவே அதை ஜிப்லாக் பை அல்லது காற்று புகாத டப்பாவில் போட்டு சேமிக்கவும். உரித்த பழத்தை ஒரு கவரில் போட்டு ஃப்ரீசரில் வைத்து பயன்படுத்தலாம். மாதுளம்பழம் சில மருந்துகளுடன், குறிப்பாக இரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பிற்கான மருந்துகளுடன் தொடர்புடையது. ஆகவே நீங்கள் ஏதேனும் உடல்நல பிரச்சனைக்கு மருந்துகளை உட்கொண்டால் மாதுளம்பழத்தை சாப்பிடுவதற்கு முன் ஒரு முறை மருத்துவரை அணுகுவது நல்லது.